மூன்று மணத்தியாலத்தில் ஒருத்தர் இறக்குறாருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது வேறு எங்கேயும் இல்லை, நம்மட நாட்டில் தான் நடக்குது. அதுவும் வீதி விபத்தால் நடக்குது. காய் கைஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி எங்களோட நாட்டில் நடக்கிற வீதி விபத்தால் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாகுறாங்கன்றதை தான் நான் பார்க்க போகிறோம். அதோட வந்து இந்த வீதி விபத்தால் எத்தனை உயிர்கள் இழக்கின்றனர்கள், எத்தனை சகோதரங்கள். இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்று இது நம்ம நாட்டில் நடக்கிற வீதி விபத்தை வீதி விபத்தையும் வீதி விபத்தால் நடக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன செய்யணுன்றதை பார்க்க போகிறோம். காய் கைஸ், நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ தான் நான் நான் நீங்கள் இப்போ போடுற ஒவ்வொரு சப்போர்ட்டு தான் என்னோட அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு உண்டு துணை இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஒரு இலங்கையில் வந்து ஒவ்வொரு மூன்று மணத்தியாலத்துக்கும் ஒருக்கா வந்து ஒருத்தர் வந்து உயிரிழந்துட்டு இருக்காரு. அது எதனாலன்னு சொன்னால் வீதி விபத்தால் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அது ஒரு மணத்தியாலத்துக்கு மூணு மணத்தியாலம்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து எட்டு பேர், சராசரியாக எட்டு பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க. எட்டு பேர் உயிரிழந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்திலே வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி நாற்பது பேர் உயிரிழக்கிறாங்க. வருடத்துக்கு வந்து இரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பேர் போகணும். கடந்த ஏழரை வருடமாக எடுக்கப்பட்ட ஒரு ரிப்போர்ட்டிலே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இருபதனாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுவும் வீதி இது வந்து வீதி விபத்தால் மாத்திரம் நடைபெற்றது. அப்போ நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு நாளைக்கு அதுவும் ஒரு மூன்று மணத்தியாலத்துக்கு ஒருத்தர் இறக்கின்றாருன்னு சொன்னால் அது அது யாராக இருக்கலாம்? ஒன்று லயலவலாக இருக்கலாம், இல்லை பக்கத்து வீட்டாக இருக்கலாம், இல்லை அடுத்த மாவட்டத்தில் இருக்கலாம், இலங்கையில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கலாம். தொடர்ந்து அவ்வாறு உயிரிழந்து கொண்டிருக்கு. இதுக்கு ஒவ்வொருத்தர் இதுக்கு காரணம் வந்து ஒவ்வொருத்தரும் தான். நாங்கள் எங்களுடைய வாகனங்களை சரியாக பொறுமையாக அவதானமாக ஓடினமாக இருந்தால் அதில் இந்த வீதி விபத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாமே, அது உண்மை. ஆனால் நாங்கள் யாருமே அப்படி பொலவு பண்ணுவதும் இல்லை, யாருமே அதை கடைப்பிடிப்பதும் இல்லை. எவருமே வீதி வீதியினுடைய வீதியினுடைய கட்டுப்பாடு விதிகளை பற்றி நாங்கள் யாருமே பார்த்துக்கொள்வதில்லை. நாங்கள் ஏதோ ஆனால் எங்களோட பாட்டிலே போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்று கூட ஒரு வீதி விபத்து நடந்துருக்கின்றது. வவுனியாவிலே மன்னார் ரோட்டில் ஒரு வீதி விபத்து ஒன்று நடந்திருக்கிறது. அதிலே வந்து ஒரு இளைஞன் வந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். நேற்று கூட ஒரு வீதி விபத்து நடந்த ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். அது கடந்த பதினைந்தாம் தேதி நடைபெற்ற ஒரு வீதி விபத்து. அவர் வைத்தியசாலையிலிருந்து நேற்று கூட அவர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். இப்படி பார்க்கும்போது எங்களுக்குள்ளே எங்கள் இடத்திலேயே எத்தனை நடக்குது என்று சொன்னால் நாங்கள் எல்லாருமே வந்து தான் தவறு விடுகின்றோம். இதை கட்டாயம் நாங்கள் எல்லாருமே மாற்றிக்கொள்ள வேணும். ஏனென்று சொன்னால் நமக்கு வேணுமாக இருந்தாலும் அது ஒரு வீதி விபத்து அல்லது ஒரு நியூஸாக இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த வீட்டுக்காரருக்கோ அந்த உறவினர்களுக்கோ வந்து அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும். ஒன்றில் ஒரு தந்தையாக இருக்கலாம், இல்லை தம்பியாக இருக்கலாம், தமையனாக இருக்கலாம், யா ஏதோ ஒரு விதமாக இருக்கலாம். அப்போ நாங்கள் கட்டாயம் ஒவ்வொருத்தரும் சிந்தித்து செயற்பட வேண்டும். நீங்கள் உண்மையாகவே பார்த்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஒரு நிமிடத்தில் நாங்கள் ஒரு நிமிடத்தில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் வீதியிலே நாங்கள் ஒரு நிமிடம் மெதுவாக சென்றமாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த வீதி விபத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள, கூடவே நம்மளோடு இருக்கிறவர்களையும் பாதுகாத்துக் கொள்ள, வீதியில் வருபவர்களையும் பாதுகாக்க. ஒவ்வொருத்தரும் நாங்கள் அந்த வீதியினுடைய கடைபிடிக்க வேண்டிய வீதியினுடைய அந்த நிர்ணயிக்கப்பட்ட அந்த தூ வேகத்தை நாங்கள் சரியாக போ சரியாக கடைபிடித்து வாகனங்களை ஓட்டுவோமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. அதே நேரத்தில் நாங்கள் சரியாக அந்த சிக்னலை சரி என்ன இருந்தாலும் நடைபாதைகளாக இருக்கட்டும் எதுவையும் சரியாக ஃபாலோ பண்ணினோம் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒரு ஒரு உறவு ஒரு ஒரு உயிர் இழக்கின்ற என்று சொன்னால் அந்த இழப்பு வந்து அந்த பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் வந்து அது பெரிய இழப்பாக தான் இருக்கும். சரி, ஆனால் நாங்கள் அதை அதை நாங்கள் வெளியில இடத்துல பார்க்க இன்றைக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஒருத்தர் வந்துட்டார், அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவே நம்மளோட கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, நம்ம உறவினர்களாக இருக்கட்டும் சரி என்று பார்க்கும்போது அது ஒரு இழப்பாக இருக்குமே. அந்த விதத்தில் வந்து நாங்கள் கட்டாயம் எல்லாருமே தவறு செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் மிக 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 அவதானமாக ஓட வேணும்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு பேரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை நம்பித்தான் இருக்கிறார்களே. இந்த உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் ஒருத்தர் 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 ஒருத்தரை ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு நம்பி நம்பித்தான் இருக்காங்க. அப்போ ஒருத்தர் தந்தையாக இருந்தால் அவருடைய பிள்ளைகள் வந்து அவரை நம்பித்தான் இருக்கின்றார். அதே நேரத்தில் அவர் அம்மாவாக இருந்தால் பிள்ளைகள் அவரை நம்ப. அப்படி பார்க்கும்போது இழப்பு என்பது மிக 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 கொடியது. ஆகவே நாங்கள் கட்டாயம் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்ளணும். என்னென்னு சொன்னால் ஒரு மன ஒரு நாளைக்கு அது மூன்று மணத்தியாவது ஒருத்தர் என்ற வீதம் என்று போகின்ற போது அது எவ்வளவு தூரம் என்பதை இன்னும் நம்மால் சொல்லவே முடியாது. நண்பர்களே, இதை நீங்கள் கட்டாயம் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. வீதியில் எந்த எந்தவித அவசரமாகவும் வாகனத்தை செலுத்தாதீங்க. சரியான விதத்தில் வீதி ஒழுங்குகளை கடைப்பிடிங்க. வாகனத்தை சரியான வேகத்தில் ஓடுங்க. சமிச்சைகளை சரியாக பார்த்து போங்க. ஒருத்தர் முந்திட்டு போகிறாருன்னு சொன்னால் அவர் அவரை நான் பிடிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டை மட்டும் நீங்கள் மறந்துருங்க. முந்திட்டு போகிறவர் முந்திட்டு போகட்டும், நாங்கள் எங்களால் முந்தில யார் ஆக்சிடென்டரை அமர்த்தினாலும் அந்த வண்டி ஓடும். ஆனால் அதை ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு விபத்துன்னு வந்த அந்த அந்த விபத்து வந்த அப்புறம் தான் அதனுடைய அது அது அதனுடைய விளைவு நமக்கு தெரியும். அது வராத வரைக்கும் அதனுடைய விளைவு நமக்கு தெரியவே தெரியாது. தயவு செய்து நண்பர்களாகிய நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மிகவும் மெதுவாக வாகனங்களை ஓட்டுங்கள். உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாகனத்தை ஓட்டுங்கள். ஒவ்வொரு உயிரும் நமக்கு வேண்டியவை. அது யாரோ ஒருத்தர் என்று பார்க்காமல் அனைவரும் மிகவும் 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 பொறுமையாக வாகனங்களை ஓட்டி வீதி விபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கணும் என்று சொல்லி நான் உங்கள் அனைவரிடையும் கேட்டுக்கொள்கின்றேன். Okay guys, thank you.